வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. இன்றைக்கி நம்ம tamil மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நிறையா இருக்குது. அலோபதி இருக்குது, ஹோமியோபதி இருக்குது, சித்த வைத்தியம் இருக்குது, நாட்டு வைத்தியம் இருக்குது. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது நாட்டு வைத்தியம். நாட்டு வைத்தியம் வந்து உலகம் தோன்றதிலிருந்து வந்துட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து அழிவான பாதையில் போயிட்டு இருக்குது. இப்போ வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து நாட்டு வைத்தியங்கள், நாட்டு மூலிகள், சித்த வைத்தியங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு மழைக்காலங்களில் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய வந்துட்டு இருக்குது. நிறைய டெங்கு காய்ச்சல் வந்திருக்குது, வைரஸ் ஃபீவர் காய்ச்சல் நிறைய வந்திருக்குது. அந்த டெங்கு காய்ச்சலையும் வைரஸ் ஃபீவரும் நம்ம எப்படி சரி செய்ய முடியும், மாத்திரை இல்லாமல் மருந்து இல்லாமல் நாம் எப்படி கையாள முடியும் அப்படின்ற பதிவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில். டெங்குன்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் நிறைய பேர்த்துக்கு வந்து குளிர் காய்ச்சல் நிறைய வரும். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் காய்ச்சல் போயிடுச்சுன்னா அது ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு சூழ்நிலைக்கு வரும். காய்ச்சலை பொறுத்தளவுக்கு அது குழந்தைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி மூணு நாளுக்கு தாங்க டைம். இந்த மூணு நாளைக்கு மேலே அப்படி போகுது அப்படின்னா காய்ச்சல் வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். வைரஸ் ஃபீவர் தாக்கிறேன்னு சொல்லுவோம், டெங்கு காய்ச்சல் இருக்குன்னு சொல்லுவோம். காய்ச்சல்லே நிறைய வகை இருக்குது. சாதாரண காய்ச்சல், சளி காய்ச்சல் வர்றதுக்கு, தலைவலி காய்ச்சல் வர்றதுக்கு. டெங்கை பொறுத்த அளவுக்கு ஃபீவர் வந்து அதிகமாக இருக்கும், திடீர்னு சரியாகும், திடீர்னு வரும். டைபாய்டு காய்ச்சல் அதே மாதிரி சரியாகிற மாதிரி இருக்கும், ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கும், மீண்டும் வரும். இது தொடர்ந்து தொடர்ந்து வரும். மாத்திரை மருந்து சாப்பிடுவோம், சரியாக போயிடும், மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு வரும். இதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு தீர்வு. இப்போ ரத்தத்தில் தட்ட அணுக்கள் வந்து நம்ம குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டேஞ்சரஸான விஷயம். நமக்கு ஆக்சிஜன் லெவல் தானே குறைய ஆரம்பிக்கும், தட்டணுக்கள் வந்து தானே குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் போது வந்து மரணம் ஏற்படும். மூளைக்கு வந்து காய்ச்சல் அதிகமாயிருச்சுன்னா மரணம் ஏற்படும். தட்டணுக்களை வந்து நம்ம எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பதிவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தட்டணுக்களை நீங்கள் சரி பண்ணும்போது தொடர்ந்து நாலு நாள் இந்த மாதிரி பப்பாளி பழங்க, மாத்திரை இல்லாமல் மருந்து இல்லாமல் இந்த மாதிரி பப்பாளி பழம் காலையில் ரெண்டு பீஸு, மத்தியானம் ரெண்டு பீஸு, நைட் ரெண்டு பீஸ், ஒரு நாளே பப்பாளி பழம் இருந்தால் இந்த தட்டணுக்களிலிருந்து நம்ம வந்து உயர்ந்து வந்துடலாம். அணுக்கள் குறைய குறைய, ரத்தத்தில் உடைய அணுக்கள் குறைய குறைய நம்ம வந்து உடல் பாடி வந்து ரொம்ப மோசமான நிலையில போகும், சாப்பிட முடியாது, காய்ச்சல் வந்து அதிகமாகும். இதை வந்து இன்க்ரீஸ், தட்டணுக்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ வந்து தட்டணுக்களை உயர்த்தணும்னா பப்பாளி பழத்தை எடுத்துக்கங்க. உணவை அறவே உணவை சாப்பிடக்கூடாதுங்க, கஞ்சி மட்டும் வச்சுக்கணுங்க. வறுத்து அரிசியை வந்து புழுங்கரிசியை வறுத்து கஞ்சி மட்டும் ரெண்டு டம்ளர் எடுத்துக்கணும். உணவு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் உணவு எடுக்கக்கூடாதுங்க. நிறைய வந்து இதை தான் எடுக்கணுங்க. கஞ்சி மட்டும் எடுத்துக்கணும், பப்பாளி பழம் மட்டும் எடுத்துக்கங்க. அதே மாதிரி ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு பழம் ஜூஸ் மட்டும் எடுத்துங்க. புழிஞ்சு அதில் சர்க்கரை கலக்காமல் ஆரஞ்சு பழம் எடுத்துங்க. பப்பாளி பழத்தை மட்டும் எடுத்துங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்து மாதுளம் பழம், மாதுளம் பழத்தை வந்து டெய்லி ரெண்டு பழம் ரெண்டு பழம் ஒரு நாலு நாளைக்கு இந்த பழத்தை ரேசியோ கொண்டு வந்தீங்கன்னா பாடி ஹெல்த்தில் வந்து நல்லா உயர்ந்து வரும். தட்டணுக்களை வந்து கூடுதலாக வரும், தட்டுக்கணுக்கள் குறையாது, கூடுதலாக வரும். அப்போ நாம் வந்து இந்த காய்ச்சலை வந்து நம்ம எப்படி நம்ம சரி பண்ண போகிறோம்? இப்போ தட்டணுக்களை உயர்த்திக்கிறோம். எந்த மாத்திரை மருந்து இல்லாமல் பப்பாளி பழமும் மாதுளம் பழத்தையும் ஆரஞ்சு ஜூஸ் இதுலேயே நம்ம உடலை வந்து டவுன் ஆகாமல் உடல் வெயிட்டை குறைக்காமல் கொண்டு வந்துடும். காய்ச்சலை சரி பண்ணணும். இப்போ நம்ம காய்ச்சலை சரி பண்ணணும். நார்மலான காய்ச்சலாக சரி, டைஃபாய்டாக இருந்தாலும் சரி, டெங்காக இருந்தாலும் சரி, வைரஸ் ஃபீவராக இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிலவேம்பு கசாயம்னு கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து வீடியோவில் வந்து நேச்சுரல் பிளான்ட்டை காட்டியிருக்கிறேன். அதை கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸி. நேச்சுரல் பிளான்ட் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது கடையில் நிலவேம்பு கசாயம்னு எல்லா சித்த மெடிக்கல்லையும் கண்டிப்பாக கிடைக்கும். தயவுசெய்து மழை காலத்தில் காய்ச்சல் வரலினாலும் சரி, வாரத்தில் ரெண்டு நாளைக்கு நிலவேம்பு கசாயம் எடுத்துக்கங்க. பப்பாளி இலை கசாயம் வாரத்தில் ஒரு நாளைக்கு எடுத்துங்க. ஐம்பது எம்எல் நூறு எம்எல் எடுத்தீங்கன்னா போதும். இந்த பப்பாளி இலையை நம்ம எப்படி கசாயம் எடுக்க போகிறோம்னா வேற எதுவுமே வேண்டியதில்லைங்க. ரெண்டே ரெண்டு மிளகு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், நாலு மிளகுக்கிற நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு மிளகுலேருந்து நாலு மிளகு வெளில சேர்த்திக்கலாம். பப்பாளி இலை, இந்த மாதிரி பப்பாளி இலையை வந்து ஒரு பப்பாளி இலை இவ்வளோ இருந்தால் போதுங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு, அதிகம் போடக்கூடாதுங்க, குறைவாக எடுத்துக்கணும். நான் இப்போ ரேஷியோ சொல்கிற மாதிரி இதை ஒரு டம்ளர் தண்ணிக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இலை இலையை கட் பண்ணி போட்டு நல்லா கொதி கொடுங்க. இலையை நல்லா கொதி விட்டு ஒரு கால் ஸ்பூன் சீரகம், நாலு மிளகு நல்லா கொட்டி போடுங்க. நல்லா வெ மூடி வச்சுட்டு நல்லா வெந்ததையும் வடிகட்டி இதமான சூட்டில் காலையில் காலையில் ஒவ்வொன்று எடுத்துங்க. நாலு நாள் ஐந்து நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் குணமாயிரும். டெங்காக இருந்தாலும் சரி, வைரஸ் ஃபீவராக இருந்தாலும் சரி, மலேரியா காய்ச்சலாக இருந்தாலும் சரி, டைஃபாய்டு காய்ச்சலாக இருந்தாலும் சரி, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பப்பாளி இலைக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஆற்றல், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அதே மாதிரி நிலவேம்பு கசாயம், சிறியானங்கைன்னு சொல்லுவோம், பெரியானங்கைன்னு சொல்லுவோம். இதுதான் வந்து நிலவேம்பு கசாயம்னு சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு வீட்டு பக்கத்துலேயே சிறியானங்கையை வளர்த்துக்குங்க, பெரியானங்கையை வீட்டு பக்கத்துலேயே நடத்துங்க. ரெண்டே ரெண்டு இலையை சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துங்க. எப்பேற்பட்ட காய்ச்சலுக்கெல்லாம் குணம் பார்த்த முடியும். அதான் நிலவேம்பு கசாயம். முடிந்த அளவுக்கு சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரலைக்கும் நிலவேம்பு கசாயத்தை எடுங்க. இன்றைய காலகட்டத்தில் மழை காலங்கள் நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து மழை அதிகமாக இருக்கும். மழை காலங்களை முடிஞ்ச அளவுக்கு நம்ம உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி சளி சளின்னு தயவு செய்து விட்டுறாதீங்க, அது ஆஸ்மாவாக மாறும். ஆஸ்மாவை மாறின பின்னால் வீசிங் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நுரையீரலை வந்து கோழை வந்து சுருக்கிறோம், கோழை வராமல் பார்த்துக்கணும். அதுக்கு ஒன்றே ஒன்று, இனிப்பு நிறைய எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கார வகைகளை எடுத்துங்க.
இனிப்பு வகை எடுத்துட்டிங்கன்னா சளி போகாது. சளி பிடிச்சுன்னா கோழை வரும். அப்படியே கோழை இன்ஃபெக்ஷன் ஆகி நுரையீரலை பிடிச்சும் போது வீசிங், நுரையீரல் வந்து நல்லா ஃபங்க்ஷன் வராது, வீசிங் ப்ராப்ளம் வந்துடும். இதோ அப்படிலாம் வந்துருச்சு, இதுக்கு என்ன செய்யணும்? திரிபலா சூர்ணம், தந்தியாவன சூர்ணன்ட்டு நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். டெய்லி நல்லா பல்ல நல்லா டிப் பண்ணி நல்லா விளக்கிட்டு தொட்டு நாக்கை நல்லா டிப் பண்ணிங்கன்னா கோழை தானே கையில் உருவுற மாதிரி வளவளன்னு வரும். அந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா வீசிங் ப்ராப்ளத்திலிருந்து சரியாயிடலாம், காய்ச்சல் இருந்து சரியாயிடலாம், தட்டணுக்கள் குறைவாக இருந்தால் சரி பண்ணிக்கலாம். இதை பற்றி நிறைய விஷயங்கள் நிறையா இருக்குது. உள்ளுக்குள்ளார நம்ம வீடியோவில் நிறைய கொடுத்துருக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு காய்ச்சல்னு விட்றாதீங்க. மூளைக்கு ஏறிடுச்சுன்னா பயங்கரமான டேஞ்சரஸான விஷயம். அதுக்காக கடையில் இருக்கிற மாத்திரைகளை வந்து ஒரு ரெண்டு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி தயவு செய்து போடாதீங்க. அதே மருத்துவரை அணுகாமல் மெடிக்கலில் போய் நீங்களே மாத்திரை வாங்கிட்டு சாப்பிடாதீங்க, கிட்னியை பாதிச்சிரும். வலி மாத்திரையை எடுத்துடாதீங்க, காய்ச்சல் மாத்திரையை எடுக்காதீங்க, பவர் அதிகமான மாத்திரைகளை எடுக்காதீங்க. நல்ல மருத்துவர் அணுகி ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கடையில் மாத்திரை வாங்கி எடுத்துங்க. நான் வேண்டான்னு சொல்லல. முடிந்த அளவுக்கு வந்து இந்த நாட்டு வைத்திய நாட்டு மூலிகைகளை பயன்படுத்துங்க அப்படின்றதான் என்னுடைய தாட்டு. முடியாதவங்க வந்து அலோபதியில் போயிட்டு மருத்துவர் அணுகி எடுத்துங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மழைக்காலம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வயசானவங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லக்கூடிய பதிவு வந்து முடிஞ்ச அளவுக்கு சுடுதண்ணி எடுத்துக்கணும். நிறைய வந்து தொண்டையை வந்து கார்ல் பண்ணிக்கணும், சளி பிடிக்காம பார்த்துக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், உடல் மெலியாமல் பார்த்துக்கணும். காய்ச்சல் மூணு நாள் வரலையும் தான் இருக்கும், அதுக்கு மேலே மருத்துவர் அணுகி காய்ச்சலை பார்த்துக்கணும். இப்போ நிறைய வந்து டெங்கு நிறைய வந்துட்டு இருக்குது, மலேரியா காய்ச்சல் இருந்திருக்குது, நிறைய காய்ச்சல வந்து இப்போ கை காலில் மூட்டு மூட்டுக்கு வலிக்காது. முடக்கட்டான் சூப் எடுங்க, மூட்டு மூட்டுக்கு வலிக்குதுன்னா ஆட்டுக்கால் சூப் எடுங்க, நண்டு சூப் எடுங்க, சளி இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு மூலிகளை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க.